Welcome to S K real estate. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன கவுண்டர் படம் விஜயகாந்த் நடிச்சார் இல்லைங்களா, அந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா அரண்மனை பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டு சேலுக்கு வந்துருக்குதுங்க. மொத்த ஏரியா அஞ்சு ஏக்கரு. பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த ஊருங்க. அந்த ஊரில் வந்து நான் இப்போ காட்டுறேன் பாருங்க, இதுதான் அரண்மனை. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன கவுண்டர் படத்தில் வரும், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்க, இதுதான் அரண்மனை. இந்த அரண்மனை பக்கத்தில் பாருங்க, கிணத்துல தண்ணி எப்படி விழுகுதுன்னு பாருங்க, அப்படியே ஜலம். இது வந்து பார்த்தீங்கன்னா போர் கிடையாதுங்க, கிணத்துல விழுகிற ஜலம். அவ்வளோ தண்ணி வந்து அந்த கிணத்துல இருக்குது. இது வந்து கூட்டு கிணறுங்க. வாட்டர் சோர்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியாவில் சொல்ல வேண்டியது இல்லைங்க, அவ்வளோ வந்து தண்ணி சோறு நல்லா இருக்குது. ரெண்டாவது தார் ரோடு ஃபேஸிங்லேயே லேண்ட் அமைஞ்சிருக்குதுங்க. பாருங்க, இதுதான் தார் ரோடுங்க. தார் ரோட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நீங்கள் காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் அஞ்சு ஏக்கருமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து தென்னங்கன்று. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வயசு மரங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒன்றரை வயசில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து நல்ல வருமானம் தரக்கூடிய காப்பு மரமாக மாறிடும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா காப்பு மரம் ஒரு நாலஞ்சு மரம் இருக்குதுங்க உள்ளேயே. ப்ளஸ் வந்து வீடு பார்த்துக்குங்க, புது வீடாட்ட ஜம்முன்னு இருக்குங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அளவாக ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா அழகாக தங்கலாங்க. தண்ணி சோரி சொன்ன பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்ல செம்மண் பூமி, உங்களுக்கு வாஸ்து பிரகாரம் கரெக்டாக இருக்குதுங்க. உங்களுக்கு உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டுங்க மாட்டு செட்டு ஒன்று உள்ள போட்டு வச்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டுங்க அடுத்த கிணறு காட்டுறேன் பாருங்க. இது வந்து பாருங்க ஊருங்க. அந்த சின்ன கவுண்டர் படம் நடிச்சாருன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஊர் நியர்பைங்க. ஊரடி காடுன்னு சொல்லலாம். பக்கத்துலேயே வந்து லேண்டு, வாக்கிங் டிஸ்டன்ஸில் அப்படியே நீங்கள் ஊருக்கு போய்க்கலாங்க. பாருங்க, தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா மூணு ட்ரிப்பில் போகிற மாதிரி வந்து செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. மைக்ரோ ட்ரிப் அப்படிம்பாங்க இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அழகாக தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக மரத்துக்கு பாஞ்சுக்கும். மரத்துக்கு பாருங்கள், ரெண்டு வயசு ஆச்சுங்க. உங்களுக்கு நல்லா காற்றடிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா குச்சி வச்சு கட்டி வச்சுருக்கிறாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வாங்க இந்த கிணத்தையும் பார்த்துடலாம். இது பாருங்க, அருமையான பிளான், சோலார் பிளான்ட். எப்போ இபி கனெக்ஷன் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் போச்சுன்னா தண்ணி எடுத்துட முடியாதுங்க. இதில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்கள் எப்போ வேணாலும் தண்ணி எடுத்துடலாம். கிணத்துல பாருங்க தண்ணி எப்படி இருக்குன்னு, மேலால் அழகாக பாம்பேரி கட்டி நீட்டாக பராமரித்து வச்சிருக்கிறாங்க. தண்ணி பாருங்க கிணத்துல எவ்வளோ மேலால் இருக்குதுன்னு. உங்களுக்கு இது மாதிரி தோப்புல இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறுபது லட்ச ரூபாய்க்கு கம்மி எங்கேயுமே கிடைக்காதுங்க. உங்களுக்கு இந்த லேண்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை நாற்பத்தி மூணு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. நாற்பத்தி மூணு லட்ச ரூபாய்ங்கிறது ஃபைனல் ப்ரைஸுங்க. அதுலேருந்து பெருசாக பார்கெயின் பண்ணக்கூடாதுங்க. நல்ல லேண்டு மிஸ் பண்ணாதீங்க. பக்கத்துல எல்லாம் பாருங்க அழகாக வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க, நீட்டாக சொட்டு நீர் போட்டு. இதுக்கு வந்து தார் ரோடு பேஸு ப்ளஸ் இந்த தடமும் கவர் ஆகிக்குதுங்க. இது வந்து ஊருக்குள்ளேருந்து வர்றது. நல்ல லேண்டுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. வீடியோ பார்த்த உடனே முதலால எனக்கு கால் பண்ணிடுங்க. நன்றி.